K.G.F என்பதன் அர்த்தம் என்னவென்று தெரியாமலேயே அந்த திரைப்படத்தின் பிரம்மாண்டத்தால் திரைப்பட ரசிகர்கள் ஈர்க்கப்பட்டு விட்டார்கள். ஆனால் இந்தியாவில் எல்லா மாநில மக்களிடமும் kgf என்பதன் அர்த்தம் என்னவென்று கேட்டால் உடனே கூறுவார்கள். கோலார் கோல்ட் ஃபீல்ட்ஸ் என்பதன் ஆரம்ப எழுத்துக்களையே kgf என்று அழைப்பர். தமிழில் கோலார் தங்கவயல். இது இந்தியாவின் karnataka மாநிலத்தில் உள்ளது. கோலார் என்பது ஒரு மாவட்ட பகுதி. இங்கேயே இந்த தங்க வயல் அமைந்துள்ளது. தங்க வேட்டை என்பது உலகில் மிக பிரபலமான அதேவேளை சவாலான ஆபத்து மிக்க தேடலாகும். உலகில் தங்கத்தை தேடி பலர் இன்னும் அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். பலர் தமது வாழ்நாள் முழுவதையும் இதில் செலவிட்டு கடைசியில் ஒரு கிராம் தங்கம் கூட கிடைக்காது மாண்டு போயுள்ளார்கள். கோலார் தங்கவயலை பொறுத்தவரை இங்கு ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், திப்பு சுல்தான் ஆகிய மன்னர்கள் முதல் பிரிட்டிஷ் இந்தியாவின் பல ஆங்கில அதிகாரிகள் வரை தங்கத்தை தோண்டி எடுத்துள்ளார்கள். ஆனால் உண்மையில் இந்த தங்கம் அகழ்தல் செயல்பாடுகளுக்கு பின்னால் பல சுரங்க தொழிலாளர்களது கண்ணீர் கதைகள் அங்கு மண்ணுக்குள் மண்ணாக புதைந்து கிடக்கின்றன. இதை ஓரளவுக்கு வெளிப்படுத்தும் முகமாக உருவான சித்தரிப்பு கதையம்சம் கொண்ட திரைப்படமே kgf பாகங்கள் 1 மற்றும் 2. திரைப்படத்தின்படி ராக்கி என்ற யாஷ் அங்கு பல தலைமுறைகளாக தங்கம் அகழ்தலை தொழிலாக கொண்டு கொத்தடிமைகளாக வாழ்ந்து வரும் மக்களின் வாழ்வில் மறுமலர்ச்சியை உருவாக்க முயற்சிக்கின்றான். மன்னராட்சி காலத்திலிருந்து அங்குள்ள தங்கத்தை பெற்றுக்கொள்ளவே மக்கள் பயன்படுத்தப்பட்டார்களே ஒழிய அவர்களின் வாழ்க்கையை பற்றி எவருமே சிந்திக்கவில்லை. இரவு பகலாக தங்கத்தை தேடிய வேட்டையில் வெறிபிடித்து அலைந்த பலரும் இந்த மக்களை மிருகங்களை விட கேவலமாக நடத்தியதாகவே வரலாறு கூறுகிறது. இறந்தவர்கள் அங்கேயே புதைக்கப்பட்டார்கள். ஒரு வகையில் ரத்தம் சிந்தி பணிபுரிந்த தொழிலாளர் வர்க்கத்தினரின் கதையாகவே kgf சொல்லப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் ரசிகர்களை ஈர்க்கும் வணிக சூழலில் அப்படியான கதைகள் எடுபடாது. ஆகவே வீர பராக்கிரம உருவமாக ராக்கி என்ற ஹீரோவை உருவாக்கி அதில் சினிமாத்தனங்களை சேர்க்க kgf இரண்டாம் பாகத்தில் கதை கூறும் நடிகர் பிரகாஷ் ராஜ் எல்டோராடோ என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார். ஸ்பானிய மொழியான இதன் அர்த்தம் தங்க மனிதன் அல்லது தங்க மன்னன் என்பதாகும். கொலம்பியாவின் ஒரு பழங்குடியின மனிதன் தங்க தூசியால் தன்னை மூடிக்கொண்டு குவாடாவிடா என்ற ஏரியில் மூழ்கிய புராண கதை பின்பு தங்க நகர ராஜ்யமாக பேரரசாக உருமாறியது. இந்த தங்க பேரரசை தேடி ஸ்பானியர்கள் 16ஆம் நூற்றாண்டில் பல பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். பல பழங்குடியினரை கொன்று குவித்திருக்கிறார்கள். தமது வாழ்க்கையையும் மாய்த்து கொண்டிருக்கின்றார்கள். எல்டோராடோவை மையமாக கொண்ட பல ஹாலிவுட் திரைப்படங்கள் வெளிவந்துள்ளன. அதில் ஒரு வீத கதையையே kgf கூறுகிறது. சரி, இனி நாம் karnataka மாநிலத்தின் எல்டோராடோவுக்கு வருவோம். 1800ஆம் ஆண்டின் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் மைசூர் சமஸ்தானத்தின் ஒரு பகுதியாக இருந்த கோலார் பிரதேசத்தில் தங்கம் இருப்பதை முதலில் மக்களே அறிகின்றார்கள். ஏனென்றால் மன்னர் காலத்திலிருந்து செவி வழியாக சொல்லப்பட்டு வந்த கதைகளை அங்குள்ள வயதானவர்கள் அறிந்திருந்தார்கள். அப்பகுதியில் உள்ள ஆயிரக்கணக்கான மக்களிடம் வரலாற்று கதைகளை கேட்டு தெரிந்த பின்னர் இந்தியாவின் நிலப்பரப்புகளையும் எல்லைகளையும் அளந்து கோலார் பிரதேசத்தை தனிமைப்படுத்துகின்றார்கள் ஆங்கிலேயர்கள். ஆனால் எங்கு தோண்டினால் தங்கம் கிடைக்கும் என்பது எவருக்கும் தெரியாது. போதிய அளவு தங்கத்தை அகழ்ந்த மன்னர்கள் பின்னர் அதை கைவிட்டதால் காலப்போக்கில் அவை மண்ணோடு மண்ணாக போயின. ஆங்கிலேயர்கள் அங்குள்ள மக்களை பயன்படுத்தி பல ஆண்டுகள் தேடியும் தங்கம் கிடைக்கவில்லை. கிடைக்கும் தங்கத்தை விட அதை அகழ்வதற்கு செலவாகும் தொகை அதிகமாகவே ஆங்கிலேயர் இந்த முயற்சியை கைவிட்டனர். கிட்டத்தட்ட ஆங்கிலேய அதிகாரிகள் 10 நிறுவனங்களின் பேரில் இங்கு தங்கத்தை தேடி களைத்து போய் பிரிட்டிஷ் சென்று விட்டார்கள். ஆனால் தங்கத்தின் மீது யாருக்குத்தான் ஆசை இருக்காது? கோலார் பிரதேச மக்கள் தினம்தோறும் மண்வெட்டியும் கையுமாக கிடக்குமிடமெல்லாம் தோண்டிக்கொண்டே சென்றார்கள். இப்படி இருக்கையில் ஜான் டெய்லர் என்பவர் முன்னைய அகழ்வு பணிகள் பற்றிய குறிப்புகளை எல்லாம் ஒன்று சேர்த்து தேடி படித்து 1880இல் தனது மகன்மாரை இணைத்துக் கொண்டு கோலாரில் ஓரிடத்தில் தங்கத்தை தேடினார். அந்த சந்தர்ப்பத்தில் அங்கு 35,000 தொழிலாளர்கள் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருந்தார்கள். அவருக்கு அதிர்ஷ்டம் வாய்த்ததால் பாலம் பாலமாக தங்கம் கிடைத்தது. ஆனால் அவரால் அந்த பணியை தொடர முடியவில்லை. ஏனென்றால் சுரங்க பணிகள் மிகவும் ஆபத்தாக மாறின. பலர் ஆழமான பகுதிகளில் விழுந்து மாண்டார்கள். இது தமக்கு உயிராபத்து மிக்க பணி என்பதை விளங்கிக் கொண்ட தொழிலாளர்கள் மெதுவாக பின்வாங்க தொடங்கினார்கள். தொழிலாளர்கள் இல்லாததால் ஜான் டெய்லரும் தனது முயற்சியை கைவிட்டார். கிடைத்த தங்கத்தோடு நடையை கட்டினார். ஆனாலும் பின்னர் மைசூர் சமஸ்தானம் உட்பட சிற்றரசர்கள் தொழிலாளர்களை வைத்து தங்கத்தை தேடினர். ஆழமான இடங்களில் வெப்பம் தாழாது பலர் அங்கேயே சுருண்டு விழுந்து மரணித்தார்கள். தங்க பிரதேசம் காரணமாக இந்தியாவில் முதன்முறையாக மின்சார இணைப்பு கோலாருக்கு கிடைத்தது. இதனிடையே இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்ததால் மேற்படி பகுதி மைசூரின் கட்டுப்பாட்டில் இருந்தது. அந்த காலத்தில் கோலார் பகுதியை வைத்து பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு உலக வங்கியிடமே கடன் பெற்றிருக்கிறார் என்றால் பாருங்கள். இதனிடையே இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைக்க மேற்படி பகுதி மைசூரின் கட்டுப்பாட்டில் இருந்தது. அந்த காலத்தில் கோலார் பகுதியை வைத்து பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு உலக வங்கியிடமே கடன் பெற்றிருக்கிறார் என்றால் பாருங்கள். பல நவீன தொழில்நுட்பங்களோடு தங்க வேட்டை ஆரம்பிக்கப்பட்டாலும் எந்த இடத்தில் தங்கம் உள்ளது என்பது அறியப்படாத காரணத்தினால் செலவினங்கள் அதிகரித்தன. எனினும் சுதந்திரத்திற்கு பிறகு தமிழ்நாட்டு பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் அங்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். இதன் காரணமாகவே அங்கு கோலார் தங்க வயல் சிறு நகரம் உருவானது. பெரும்பான்மையான தமிழர்களை சுற்று வட்டாரத்திலும் சிறிய அளவான கன்னடர்களை கொண்ட குடியிருப்புகளும் அங்கு உருவாகின.
அந்த நகரம் தமிழ் கன்னட கலாச்சாரத்தின் ஒரு மையமாக இருந்தது. 1972ஆம் ஆண்டு மைசூர் மாநிலத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து கோலார் தங்கவயல் பகுதியை மத்திய அரசாங்கம் பொறுப்பேற்றது. சுமார் 136 வருடங்களில் 800 மெட்ரிக் டன் தங்கம் இங்கு பெறப்பட்டதாக இதை நிர்வகித்த பாரத் கோல்டு மைன்ஸ் நிறுவனம் கூறுகின்றது. பிற்காலத்தில் தங்கம் கிடைப்பது குறைவடைந்து அகழ்வதற்கான செலவினங்கள் கூடின. இதன் காரணமாக 2001ஆம் ஆண்டு கோலார் தங்கச் சுரங்கம் நிரந்தரமாக மூடப்பட்டது. ஆனால் இந்த விடயத்தை அரசாங்கம் அங்கு பணியாற்றிய தொழிலாளர்களுக்கு கூறவில்லை. தமக்கு வேறு எந்த வேலையும் தெரியாது என்பதால் பிரதேச மக்கள் சுமார் ஒரு வருடம் வரை போராடி பார்த்தார்கள். பின்பு வேறு வழியின்றி அங்கிருந்து இடம்பெயர்ந்து வேறு மாநிலங்களுக்கு குடும்பத்தோடு சென்று விட்டார்கள். அங்கு மக்கள் அனுபவித்த அவலம் கூடுதலாக KGF படத்தில் சொல்லப்படவில்லை. ஆனால் கோலாரில் எங்கோ ஒரு இடத்தில் எல்டோராடோ மறைந்துள்ளது என்ற நம்பிக்கை இந்த படத்தின் மூலம் மீண்டும் தூண்டப்பட்டிருக்கிறது. தற்போது கோலார் தங்கவயல் பகுதி புட்கள் முளைத்து பாலடைந்த கட்டிடங்கள் சூழ மயானமாக காட்சியளிக்கின்றது. சேர சோழ பாண்டியர்களின் கட்டுப்பாட்டில் இந்த இடம் இருந்ததால் அங்கு ஆரம்ப காலத்திலிருந்து வாழ்ந்தவர்கள் தமிழர்களே. அகழ்வு பணிகள் குறைய குறைய தமிழர்கள் பெருமளவில் அருகிலுள்ள பெங்களூரு மாநிலத்திற்கு படையெடுத்தார்கள். தற்போது பெங்களூரில் வாழ்ந்து வரும் பெரும்பான்மையான தமிழர்களின் பூர்வீகம் கோலார் என்பது முக்கிய விடயம். எது எப்படியானாலும் தங்கவயலில் மாண்டு போன ஒரு வர்க்கத்தினரை பற்றிய எந்த குறிப்புகளையும் தகவல்களையும் கிழக்கிந்திய கம்பெனி தன்னிடம் கொண்டிருக்கவில்லை, அல்லது அவை மறைக்கப்பட்டனவா என்பதுவும் தெரியவில்லை. கோலார் தங்கவயலில் எங்கெல்லாம் தங்கம் இருக்கிறது என்ற ரகசியம் போன்று அங்கு மண்ணோடு மண்ணாக போனவர்களின் தகவல்களும் இதுவரையிலும் ரகசியமாகவே இருக்கின்றன.